வணக்கம்ங்க, எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம தோட்டம் வீடு காடெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு எட்டு சுற்றி காட்டலான்ட்டு இருக்கிறேங்க. வாங்க, நம்ம என்னென்ன தோட்டத்தில் வெள்ளாமை பண்ணிக்கிறோம் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி அப்படியே ஒரு ரவுண்டாக சுற்றிட்டு வந்துடலாம் வாங்க. இதுதாங்க நம்ம வீடு. பார்த்திங்கன்னா இன்னும் நாங்கள் வீடெல்லாம் பெருசாக கட்டுறக்க ஆரம்பிக்கலிங்க. இனிமேல் தான் அப்படியே கட்டலாம் அப்படின்ட்டு இது பண்ணியிருக்கிறேங்க. நம்ம அப்படியே நம்ம வீட்டிலேருந்து இங்கே வந்தாங்கன்னா உள்ளே வந்தாங்கன்னா பார்த்திங்கன்னா பாருங்க, பூனை படுத்துக்கிற பாருங்க திண்ணை மேலே. பார்த்திங்கன்னா நாங்கள் காடு கரையில் வேலை முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த திண்ணையில் தான் அப்படியே உட்காந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுப்பேங்க. ரெஸ்ட் எடுத்து போட்டு அப்புறம் மறுபடியும் வேலை இருந்துச்சுன்னா அப்படியே போயிடுவேங்க. பாருங்க குட்டியாக வர்றான். ஏன்டா பாருங்க, அவன் எப்போ பார்த்தாலும் வண்டி கடிவே தான் போய் படுத்துக்குவாங்க. நம்ம எப்போ வண்டி எடுத்தாலுமே பார்த்திங்கன்னா இவனுக்கு கரானா இல்லையான்னு பார்த்து போட்டு தான் நம்ம வண்டி எடுக்கணுங்க. ஏன் இல்லைன்னா அவன் திடீர்னு உள்ளுக்குள்ளே வந்துடுவாங்க. ஏன்டா கவனிக்க மாட்டியா? அப்படியே நம்ம வீட்டிலேருந்து தெக்க வந்தாங்கன்னா இங்கே பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா சால்பரிங்க. அதாவது அந்த காலத்தில் கோழிகளெல்லாம் மூடி வைக்கிறதுக்கு இது தாங்க பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நாங்கள் கோழி பெருசாக வளர்த்துறது இல்லைங்க. அதனால் பார்த்திங்கன்னா இது பெருசாக யூஸ் பண்ணுறது இல்லைங்க. அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம இங்கே இது பார்த்திங்கன்னா ஒரு கொய்யா மரங்க. இந்த கொய்யா மரத்தில் பார்த்திங்கன்னா மம்முட்டி, தோட்டத்துக்கு தேவையான மம்முட்டி, களை வெட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா இங்கே தான் போட்டு வச்சுருப்பேங்க. பாருங்க, ரெண்டு மம்முட்டி இருக்குதுங்க. இதில் பாருங்க, பார்த்தா கொய்யா பழம் பிடிச்சிருக்குதுங்க புதுசாக. இது பூரா பார்த்திங்கன்னா இது ஒரு சீசனுங்க. இந்த டைம் நிறையா பிடிச்சிருக்குது. எல்லாம் பிஞ்சாக இருக்குதுங்க. எல்லாம் முக்கால் பிஞ்சாயிருச்சுங்க. இப்படியே பார்த்திங்கன்னா இந்த சைடு பூரா பாதிக்கு பாதிக்கு தேங்காய்ங்க. காடு காய்கள் வளர்ந்தது பூரா பொறுக்கிட்டு வந்து இங்கே போட்டுருங்க. இந்த பாருங்க வெத்தலை கொடி. இது பூராமே வெத்தலை கொடி இதெல்லாம் நிற்கிதுங்க. இது பூரா அரைக்கூடணுங்க, இல்லைன்னா எல்லா பக்கம் படந்துக்குன்ட்டு அப்படியே விட்டுங்க. அப்படியே நம்ம இங்கேருந்து நம்ம வீட்டிலேருந்து அப்படியே தெக்க வந்தாங்கன்னா ஸ்ட்ரைட்டாக ஒரு அப்படியே தடம் போகுங்க. அதுலேருந்து நம்ம பூராமே பார்த்திங்கன்னா பாதிக்கு பாதி இதில் பூரா தென்னை மரம் இருக்கிறதுனால மசால் பில்லு போட்டுங்க. என்ன கேட்டிங்கன்னா தென்னை மரத்து அடியில் எந்த வெள்ளம் ஒன்றாலும் பெருசாக வராதுங்க. அதனால் மசால் பில்லை போட்டு விட்டுருக்குறேங்க. அது பார்த்திங்கன்னா நிழல் அடிக்க தகுந்த மாதிரி அப்படியே வளர்ந்துட்டுக்குங்க. அப்படியே இந்த சைடு திரும்பினா பார்த்திங்கன்னா நம்ம நாற்று போட்டு விட்டுக்குறேங்க. அதாவது கத்திரி நாற்று நம்ம மிளகா பதியம் போட்டிருந்துங்க. அது ஊரே பார்த்தா கொஞ்சம் ஓரளவுக்கு தளைஞ்சு இப்போ பார்த்திங்கன்னா நாலு இலை மூணு இலை விட்டுருக்குதுங்க ஓரளவுக்கு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த காட்டெல்லாம் ஓட்டிக்கிட்டு போட்டு பார்த்திங்கன்னா இதில் பூரா போடலான்ட்டு இருக்கிறேங்க. இதில் தான் அப்படியே தெக்க வந்தாங்கன்னா இந்த சைடு பார்த்திங்கன்னா இதுலேயும் கொஞ்சம் கத்திரி நாற்று வச்சுக்கிறேங்க. இது பார்த்திங்கன்னா அப்படியே தென்னை மரத்து நிழலடியில் அப்படியே தளைஞ்சிட்டு இருக்குதுங்க. பாதிக்கு பாதி நிழலடிங்க. இதில் பார்த்திங்கன்னா பாதி மிளகா நாற்றுங்க. இது மிளகா நாற்று, இது கத்திரி நாற்று. இது பார்த்திங்கன்னா தண்ணி பைப்புங்க. அப்படியே அங்கேருந்து ஆத்தண்ணி வருங்க. ஆத்தண்ணி வந்து வச்சுங்க இதில் ஊற்றி இந்த தென்னை மரத்தை சுற்றி பாய்ங்க. இது வந்து எக்ஸ்ட்ரா பைக் போட்டிருக்குறேங்க. இது அங்கே அங்கேருந்து நேராக பார்த்திங்கன்னா அந்த சைடு ஒரு வாழைக்காட்டுக்குள்ளேருந்து சொட்டு நீர் பைப்புலேருந்து ஜாயிண்ட்டுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தனியாக செப்பரேட்டாக விட்ருக்குறேங்க. அப்படியே நேராக எடுத்துட்டோம்னா நம்ம வாழைக்காடுங்க. இந்த வாழைக்காடு பார்த்திங்கன்னா இதில் பாதி கதிலிக்கன்று, பாதி பார்த்திங்கன்னா நேந்திரக்கன்று, பாதி பார்த்திங்கன்னா க பன்னி அடித்து பிடிச்சிங்க. பன்னி அடித்ததுனால பாதிக்கு பார்த்திங்கன்னா கதிலிக்கண்ணை போட்டு விட்டுங்க.
ஏண்டா பாருங்க, இவன் பாருங்க பின்னாடியே வந்துட்டுருக்குறான். நம்மளை விட்டவாடே இல்லைங்க, எங்கே போனாலும் புறக்கலையாக தான் வருவாங்க. இதோட பார்த்திங்கன்னா பாதிக்கு சேனக்கிழங்கு போட்டு விட்டுங்க. வீட்டில் இருந்த சேனக்கிழங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே முளைச்சிட்டு கிடக்குது அப்படின்ட்டு பார்த்திங்கன்னா பாதிக்கு பாதி இங்கே கொண்டு வந்து போட்டு விட்டுங்க. இதில் பெருசாக எதுவும் இல்லைங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாத்தாங்காலுங்க. அதாவது ஒரு கீரையோ மற்றதோ ஏதாவது விட்றதுக்கு பார்த்திங்கன்னா இதையே வச்சுருந்துங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதில் பெருசாக எதுவும் கீரை எதுவும் விட்றது இல்லைங்க. இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பூரா சேனக்கிழங்க நெட்டி விட்டுங்க. அப்படியே இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்மளுக்கு சாத்துக்குடி மரங்க. இதையே ஒரு வீடியோவில் காட்டியிருப்பேன்னு நினைக்கிறேங்க. பாருங்க, ஒரு காய் நல்லா பிடிச்சிருக்குது. இதுதான் பெரிய காயாக தெரியுதுங்க எனக்கு. இன்னும் நிறைய காய் பிடிச்சிருக்குதுங்க. இந்த சுற்றியுமே பார்த்திங்கன்னா இப்போ தான் நிறைய காய் பிடிக்கிறக்க ஆரம்பிக்குதுங்க. அப்படி அப்படியே இது பாருங்க எந்த அளவுக்கு காய் பிடிச்சிருக்குதுன்னு. பூராமே பார்த்திங்கன்னா ஒரு கொத்தில் அஞ்சு ஆறு காய்க்கு மேலே இருக்குதுங்க. இதில் மட்டும் தனியாக இந்த சுளக்கை தான் என்ன பண்ணுறதே தெரியலிங்க. பார்த்திங்கன்னா ஏகப்பட்டது பெருகிட்டே இருக்குதுங்க. இந்த சுளக்கையை மட்டும் ஒன்றுமே பண்ண முடியறது இல்லைங்க. காய் பூராமே பார்த்திங்கன்னா மேலே போய் கூடு கட்டி கூடு கட்டி ஓரளவுக்கு இது பண்ணி விட்டுருதுங்க. சாத்துக்குடி மரத்துலேருந்து தெக்க வந்தாங்கன்னா பாதிக்கு பாதி பார்த்திங்கன்னா தென்னை மரத்தடி உரம் உரம் பார்த்திங்கன்னா மசால் பில்லுங்க. இது உரமே பார்த்திங்கன்னா தென்னை மரம் தாங்க. இந்த உரம் உரமே என்ன கேட்டிங்கன்னா இந்த அலையில் எல்லாம் ஒன்றா பெருசாக எதுவும் வராதுங்க. அதுக்கோசரம் பார்த்திங்கன்னா இது உரமே மசால் பில்லை போட்டு விட்டாங்க. இப்போ இதுலேருந்து தெக்க போனாங்கன்னா பார்த்திங்கன்னா பாதிக்கு பாதி வாழைக்காடுங்க. இதில் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு இதுவும் பார்த்திங்கன்னா பண்ணி அடித்து போடுச்சுங்க. இது பார்த்திங்கன்னா குட்டைக்கண்ணாக்குது பாருங்க. இது உரமே பார்த்திங்கன்னா பண்ணி அடித்து சின்ன சின்னதாக அப்படியே நிற்கிதுங்க. இது பூரா கதலி கன்றுங்க. இதுலேருந்து தெக்க போயிட்டே இருக்கணுங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு கன்றுக்கு பக்கமாக போட்டுக்கிறேங்க இதில் வாழை மட்டும். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா பெருசாக சொட்டை தெரியுங்க. அதாவது இந்த இடத்துல மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு நாள் வந்து தனியாக பூராத்தையுமே அடிச்சு போட்டு போயிடுதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் நாங்கள் கதலி கன்று போட்டோங்க. அது உரம் பார்த்திங்கன்னா பறையும் குறையுமா வந்துட்டு இருக்குதுங்க. இதில் பார்த்திங்கன்னா பாதிக்கு பாதி சருகடி விழுந்துருச்சுங்க. இந்த சருகடிக்கு பார்த்திங்கன்னா பெருசாக மருந்தெல்லாம் இது இல்லைங்க. ஒரே ஒரு வழி என்னென்னா இது நாம இந்த மட்டையை மட்டும் அறுத்து போட்டு இதுக்கு மேலே இருக்கிற மட்டையில் ஏதாவது பழுத்துருச்சுன்னா அறுக்காம விட்டால் மட்டும்தான் இது நிற்கிங்க. அப்படியே வந்தோம்னா தெக்க போயிட்டே வந்தோம்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அது கடைசி எண்டு வரைக்குமே இருக்குதுங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கன்று பிடிக்கிறதுங்கிறனால காடு கொஞ்சம் பெரிய காடுங்க இது. இந்த கடலாம் பார்த்திங்கன்னா நேற்று தான் சருகெல்லாம் அறுத்துட்டுங்க. இது பூரா நேற்று பூரா சுத்தம் பண்ணி கண்ணு கிண்ணெல்லாம் மேற்றிங்கன்னா அறுத்துட்டு போட்டு காடு பூரா சுத்தம் பண்ணி வச்சுக்கிறேங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த காட்டையுமா இருக்கணுங்க. இப்போ வாட்டும் அந்த காட்டையும் பூரா இருக்கணுங்க. அறுத்துட்டோம்னா தான் வண்டு இறங்காமல் இருக்குங்க. இல்லைன்னா பார்த்திங்கன்னா இதில் வண்டு இறங்கிருச்சுன்னா ஊசி வண்டாட்டம் ஒன்று இருக்குங்க. அது வந்து இறங்கிருச்சுன்னா இது ஓட்டையை போட்டு கோடக்காற்று அடிச்சுன்னா அப்படியே பார்த்திங்கன்னா த தார் தேங்குற போது அப்படியே இந்த பக்கம் சாஞ்சிருங்க. அதுக்கு வேண்டிய பார்த்திங்கன்னா இதுக்கு வண்டு மருந்து தனியாக இருக்குங்க. அதையும் அடிக்கணும். பார்த்திங்கன்னா இதுக்கு நீ தேவையான உரங்களெல்லாம் கொடுத்தோம்னா கரெக்டாக இனிக்குங்க.
அப்படியே தெக்க வந்தாங்கன்னா பாதிக்கு பாதி பார்த்திங்கன்னா காடு பார்த்திங்கன்னா பளிச்சுன்னு தெரியுங்க. அந்தளவுக்கு அறுத்து போட்டுங்க. அந்த காடு பார்த்திங்கன்னா வர்ற வழியில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது பூராமே பார்த்திங்கன்னா இன்னும் அறுக்காமல் இருக்குதுங்க. அதை பூரா இதே மெத்தடில் அறுத்து விட்டோம்னா தான் ஓரளவுக்கு காடு சுத்தமாக தெரியுங்க. காடு காத்தோட்டமாக இருக்கிற போது நம்மளுக்கு மடார்னு நம்மளுக்கு பார்த்திங்கன்னா காடாகமும் இயன்றக்க ஆரம்பிக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கீழானப்புக்கு வந்துட்டுங்க. இந்த கீழானப்பில் பார்த்திங்கன்னா பாதிக்கு பாதி பார்த்திங்கன்னா தென்னை மரத்தை போட்டு விட்டு அப்படிங்க எங்கள் அப்பா. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இதில் ஒரு எண்பது எழுபது தென்னை முள்ளையாட்டம் இருக்குதுங்க. பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இன்னொரு ரெண்டு மூணு வருஷத்துல எல்லாமே காப்புக்கு வந்துருங்க. அந்த மரம் மரம் தாங்க போகிறாமே. தென்னை மரத்தை மட்டும் பாருங்க, ஓரளவுக்கு ஓட்டையை போட்டு வச்சுக்குது. இங்கே ஒரு ஓட்டையை போட்டு போயிருக்குதுங்க. அது எப்படியோ போயிட்டு போயிடுதுங்க பாதியோட. இன்னும் எத்தனை ஓட்டை போட்டு வச்சுக்குன்னு தெரியலிங்க. பாதிக்கு பாதி குருத்தை கடிச்சிட்டு போயிருங்க. இதில் பார்த்திங்கன்னா போன வருஷம் என்ன காலம் பார்த்திங்கன்னா இதில் பூரா பாதிக்கு பாதி கதிலிக்கன்று போட்டிருந்துங்க. அந்த கதிலிக்கண்ணெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குத்தி குத்தி கீழே கிடக்குது பாருங்க. இந்த மாதிரி தள்ளிட்டுங்க. இது பூரா இத்து போச்சுங்க. இப்போ இதில் பார்த்திங்கன்னா அதை தள்ளி போட்டு பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் தான் இதில் பூரா பார்த்திங்கன்னா நேந்திரை போட்டேங்க. இந்த நேந்திரங்கன்னெல்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நானும் எங்கள் அப்பா எங்கள் அம்மா மூணே பேர் பார்த்திங்கன்னா ஆள் எல்லாம் யாரையும் உள்ளிங்க, நாங்களே ஓட்டுங்க. இப்போ அதே மரம் மரம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஓரளவுக்கு நம்மளுக்கு பெருசாகி நிற்கிதுங்க. ஆனால் நம்ம ரெண்டு ஒரு மா மூணு மாதத்துல ஈனிருங்க. நம்ம கரெக்டான உரங்களுமா கொடுத்தோம்னா நம்மளுக்கு மரம் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஈனிருங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா மூணே பேர் தாங்க இதில். வேறு எந்த ஆளுகளும் மற்றதை யாரும் விட்றதெல்லாம் இல்லைங்க. எந்த வேலையாக இருந்தாலும் நாங்களே பார்த்துக்கிறதுனால பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மரம் நல்லா தான் கொண்டு வந்துக்கிறேங்க. அப்படியே வந்தாங்கன்னா நடுக்காட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய தென்னை மரம் இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா பெருங்காய் மரங்க. நல்லா பார்த்திங்கன்னா காய் நல்லா பெரிய பெரிய காயாக பிடிக்குங்க. இதில் பாருங்க ஒரு காய் விழுந்துக்குதுங்க. இந்த காய் சைஸ்க்கே பார்த்திங்கன்னா தேங்காய் இருக்குங்க உள்ளுக்குள்ளே. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இளநீ நம்ம இதில் போட்டு குடிச்சினாலும் தண்ணி குடிக்க குடிக்க முடியாதுங்க. அந்த மாதிரி தண்ணி இருக்குங்க இதுலேயுமே. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க தண்ணி. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மரத்தில் பெருசாக காப்பு ஒன்றும் இல்லைங்க. ஓரளவுக்கு தான் காய் இருக்குதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த டைம் மழை ஒன்றும் பெருசாக பெய்யலிங்க. அதனால் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு காப்பு பெருசாக பிடிக்கலிங்க. என்ன தான் நம்ம தண்ணி கட்டி நம்ம தென்னை மரத்தில் அந்த காய் குடிக்கிற மாதிரி வந்தாலுமே நம்மளுக்கு மழை பெஞ்சா அந்த கூரத்தில் தண்ணி இறங்கி காய் குடிக்கிற மாதிரி பார்த்திங்கன்னா காப்பு பிடிக்காதுங்க தென்னை மரம். பார்த்திங்கன்னா இப்போ ஓரளவுக்கு நல்லா காய் நல்லா இன்னும் பார்த்திங்கன்னா அதனோட ரகம் மாறாமல் இருக்குதுங்க. இதனோட காய் தான் பார்த்திங்கன்னா இந்த மரம் பூரா பார்த்திங்கன்னா இந்த மரத்துலேருந்தே எடுத்து போட்டதுங்க தென்னம்புள்ள. அது பார்த்திங்கன்னா இப்போ ஓரளவுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா அரை அரை மரத்துக்கு ஆகிடுதுங்க. உரமே பார்த்திங்கன்னா பெருங்காய் தாங்க. இந்த கடைசி தென்னை மரத்தோட நம்ம காடு முடிஞ்சுங்க. அந்த பக்கம் பார்த்திங்கன்னா சோளம் பேச்சுக்கிறாங்க வருங்க. அது பார்த்திங்கன்னா வேறு காடுங்க. இதோட நம்ம காடு முடிஞ்சுங்க. இது வரைக்கும் பார்த்திங்கன்னா வாழைங்க. கிட்டத்தட்ட இது உரமே ரெண்டு ஏக்கரை காடுங்க. ரெண்டு ஏக்கரை காடுமே பார்த்திங்கன்னா அங்கே வாழை போட்டுங்க. சின்ன சின்ன வேளாமையெல்லாம் பண்ணுங்கன்னா நம்மளுக்கு டேட்ரி ஓட்டு கூலி அது இதுன்னு கணக்கு பார்க்குற போது நம்மளுக்கு கைக்கு ஒன்றுமே நிற்கிறது இல்லைங்க. ஏன்னா டேட்ரிக்கே ஓட்டு கூலி பாதிக்கு பாதி போயிடுதுங்க. மற்ற வேளாண்மை பண்ணி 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 பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பெருசாக ஒன்றும் லாபம் இல்லைங்க. இந்த வாழை போட்டனாலும் ஏதோ ரெண்டு காசு நிற்குமான்னு தான் இந்த வாழை போட்டுட்ருக்குறேங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மஞ்சக்காட்டுக்கு வந்துட்டுங்க. இந்த மஞ்சக்காட்டாலையில் வருங்க. இது உரமே பார்த்திங்கன்னா லைட்டாக தென்னை மரம் தெரியுது பார்த்திங்கன்னா. இந்த தென்னை மரம் பூரா நம்மளுது தாங்க. இதுலேருந்து கீழே போனோம்னா பூராமே பார்த்திங்கன்னா பாதிக்கு பாதி பூராமே அடிக்கும் தொலைக்கு மஞ்சளாக தான் இருக்குங்க. அதான் அந்த அங்கே ஒரு ப பனைமரம் தெரியுது பார்த்திங்களா. அந்த பனைமரத்துக்கு கீழே பார்த்திங்கன்னா எந்த வெள்ளாமையும் இல்லைங்க. அது பார்த்திங்கன்னா சும்மா ஓட்டி மட்டும் போட்டிருக்குது. இப்போ இந்த இதையும் கூட சமீபத்தில் ஒரு வீடியோ எடுத்து போட்டேங்க இந்த மஞ்சள் போடுறதை. பாருங்க, மஞ்சளெல்லாம் ஓரளவுக்கு இப்போ புதுசாக நல்லா புது பயிர் நல்லா இப்போ தளவு எடுத்து வந்திருக்குதுங்க. இது உரமே பார்த்திங்கன்னா இது ரெண்டு ஏக்கராங்க. இதுலேயும் பார்த்திங்கன்னா பூரா மஞ்சளுங்க, வேறு எந்த வெள்ளாமையும் இல்லைங்க. இதில் மஞ்சள் தவிர வேறு எதையும் பண்ணலிங்க. பாதிக்கு பாதி பார்த்திங்கன்னா இந்த மஞ்சள் பயிருக்கு இடையில பார்த்திங்கன்னா இது உரமே பார்த்திங்கன்னா வெங்காயம் கொஞ்சம் ஊனி விட்டுக்கிறாங்க. இதில் பார்த்திங்கன்னா தெவர செடிங்க, அதாவது தெவர பருப்பு நம்ம வீட்டில் இது பண்ணுறோம் பார்த்திங்களா, அந்த செடியை ஊனி விட்டுக்கிறேங்க. இதில் ஓர ஓரமாக ஊனி விட்டுக்கிறேங்க. அந்த ஓர ஓரமாக ஊனி விட்டோம்னே தான் நம்ம வீட்டு செலவை அடிக்க அப்படின்ட்டு பார்த்திங்கன்னா புறா பக்கம் பார்த்திங்கன்னா பாதிக்கு பாதி தெவர செடி கொஞ்சம் நம்ம மிளகா நாற்று வாங்கி வைக்கலான்ட்டு இருக்கிறேங்க. அப்படியே மிளகா நாற்று வாங்கி வச்சிட்டோம்னா பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு புழங்குறதுக்கு எல்லாத்துக்குமே ஆயிக்குங்க. மஞ்சக்காடு இன்றைக்கி தண்ணி வாயுதுங்க. அப்படியே வாழைக்காட்டுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கேட் வால் மாற்றி விட்டு அப்படியே இந்த பக்கம் பாதி வச்சு விட்டு அப்படியே தண்ணி வாஞ்சிட்டு இருக்குதுங்க. பாருங்க பண்ணி மட்டை வாங்கினது பாருங்க. இந்த மாதிரி தான் மட்டை வாங்கி போட்டுருங்க. பண்ணி பாதிக்கு பாதி வருங்க, சுத்தமாக உடச்செறிஞ்சிடுதுங்க. ஒன்றுமே இல்லைங்க. பருப்பு மட்டும் எட்டு போயிருங்க, தொட்டி வீசி போட்டு போயிருங்க. அப்படியே மனுஷன் மட்டை வாங்கினா கூட இந்த மரம் வாங்குற மாதிரி இல்லையான்னு தெரியலிங்க. அந்த மரம் மட்டையை வாங்கி விட்டு போட்டு போயிடுச்சு. என்ன பண்ணுறதுங்க. இது பூரா ஓரளவுக்கு ஃபஸ்ட்டு போட்டது மஞ்சளுங்க. இது இது கீழ்காடு. இது ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லாவே மஞ்சள் பயிர் பூரா நல்லா தழைஞ்சிருச்சுங்க. இது உரம் பார்த்திங்கன்னா நல்லாவே மஞ்சள் தழைஞ்சிருக்குது. இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா இது நம்ம ஒரு ஒரு மாதத்துக்கு மேலே கழிச்சு தான் இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கரெக்டான உரமெல்லாம் கொடுத்தோம்னா இன்னும் கொஞ்சம் பயிர் நம்மளுக்கு நல்லா ஜோராக வருங்க. இந்த கீழ்காடு வருங்க. இன்னும் எந்த வெள்ளாமையும் பண்ணலிங்க. பார்க்கலாங்க. இதில் கத்திரிநாத்து கத்திரிநாத்து விற்கலாங்க, இல்லைன்னா வாழை கீழே போட்டு விட்றலாம் அப்படின்ட்டு இருக்கிறேங்க. இந்த கீழ்காடு இப்படியே வந்தாங்கன்னா நம்மளது பனை பாருங்க. இந்த பனை மரத்தில் பார்த்திங்கன்னா இந்த பெருசாக பெருசாக நொங்கெல்லாம் எதுவும் பிடிக்கலிங்க. பிடிச்சாலும் ஒன்று ரெண்டு தான் பிடிச்சிங்க, அந்தளவுக்கு பெருசாக ஒன்றும் இல்லைங்க. இந்த டைம் கொஞ்சம் எல்லாமே மழை கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனால எல்லாமே கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சுங்க. பாருங்க, அதுலேருந்து இப்போ ஒன்று ரெண்டு பிடிச்சதுலேருந்து ஒரு சேகாய் விழுந்துச்சுங்க. இதை பார்த்திங்கன்னா நம்ம காட்டுக்குள்ளேருந்து வெளியே எடுத்து போட்டுருவோனுங்க. இல்லைன்னா காடே முளைச்சிட்டு நாளைக்கு நம்ம காடு ஓட்டுற போது மற்றதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சரியான சிரமமாக இருக்குங்க. இன்னொன்று இல்லைங்க, இதை கொண்டு போய் ஏதாவது மழைநில பதியம் போட்டோம்னா நம்மளுக்கு முளைச்சி வருங்க. முளைச்சி வந்துச்சுன்னா நம்ம ஏதோ கிழங்கு ஒரு ஓரளவுக்கு கிழங்கு உரிச்சுன்னா நம்ம கிழங்கு பிடுங்கி நம்ம வேவிச்சு தின்னுக்கலாங்க. எங்கேங்க இது பாருங்க, பூரா அழுகி போச்சுங்க. இதை காட்டிலேருந்து இந்த பொலியோரம் கிளியோரம் போட்டு விட்டோம்னா ஒரு நாள் சும்மா இருக்கிற போது வந்து எடுத்துகிட்டு போயிட வேண்டியதாங்க.
இது பூரா பார்த்திங்கன்னா வெங்காய பயிருங்க. இந்த வெங்காய பயிர் பூரா இப்போ தான் பாதிக்கு பாதி தளைஞ்சு வந்துட்டு இருக்குதுங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா பாதிக்கு பாதி தளவை கறி கறி தான் வருதுங்க. ஏன்னா வெயில் கொஞ்சம் கடுசாக இருக்குதுங்க இந்த ரெண்டு நாளாகவே. அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே வெங்காயம் கருகி நின்று தான் வருதுங்க. பார்க்கலாங்க. இதுக்கு எதாவது கரெக்டான மறுபடியும் நம்ம உரம் கொடுத்தோம்னா அது பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்மளுக்கு ஈல்டுக்கு வந்துருங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு போர் குழிக்குதுங்க, நடுக்காட்டு குழிங்க. இந்த போர் குழி பார்த்திங்கன்னா அப்போ வந்து ஒரு பெரிய வேஷம் வந்துச்சுங்க. அதாவது வெய்ய காலத்தில் பார்த்திங்கன்னா தண்ணியெலாம் போயிடுதுங்க சுத்தமாகவே ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ பார்த்திங்கன்னா இந்த போர் ஓட்டுனதுங்க. இது பார்த்திங்கன்னா இப்போ பெருசாக யூஸ் பண்ணுறது இல்லைங்க. இப்போ கிணத்துல தான் நீக்கிறதுனால இந்த போரை பெருசாக கண்டுக்கிறது இல்லைங்க. இதில் நம்ம ஏன் வெங்காயம் முடிக்கிறோம்னு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்து வெள்ளாமைங்கிறதுனால இது வந்து வெங்காயம் வந்து மூணு மாதத்து வெள்ளாமைங்க. நம்ம மூணு மாதத்து வெள்ளாமை மடார்னு நம்ம எடுத்து அறுவடை பண்ணிக்கலாங்க. அதுக்குள்ளே நம்மளுக்கு வெங்காயம் வந்துருங்க. அதுக்கு வேண்டியதான் நம்ம மஞ்சள் காட்டுக்குள்ளே போகிறோம் பார்த்திங்கன்னா வெங்காயத்தை ஊனி விட்டுக்கிறோங்க. இதில் மிளகா நாற்று மற்ற எல்லாமே வைக்கலாங்க. வச்சுட்டோம்னா நம்மளுக்கு மடார்னு பார்த்திங்கன்னா எல்லாமே நம்மளுக்கு முன்னாடியே வந்துருங்க. மஞ்சள் வந்து வருஷமாகிற போது நம்மளுக்கு நம்மளுக்கு எல்லா வெள்ளாமையும் இதுலேருந்து ஊடுபயிராக எடுத்துக்கலாங்க. அப்படியே நம்ம மஞ்சள் காட்டுக்குள்ளேருந்து நம்ம இப்படி வந்தாங்கன்னா இது பார்த்திங்கன்னா கிணறுங்க நம்மளுது. இந்த கிணத்துல பார்த்திங்கன்னா இப்போ தண்ணி ஓரளவுக்கு நம்மளுக்கு மேலே ஏற்கிறதுனால நம்மளுக்கு பார்த்திங்கன்னா தண்ணிக்கெல்லாம் பிரச்சனையே இல்லைங்க. இடங்கா முடங்கா ஒரு மழை பெஞ்சுங்க. அந்த மழையில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக தண்ணி சூட் ஆகிடுதுங்க. பாருங்க, தூக்கணாங்குருவி கூட ஏகப்பட்டதை கட்டிகிட்டு இருக்குதுங்க. பெருசு பெருசாக கூடு கட்டிக்குதுங்க இந்த டைமு. பார்த்திங்கன்னா தண்ணி இப்போ மோட்ரு ஓடிட்டு இருக்குதுங்க. தண்ணி பார்த்திங்கன்னா கிணத்துல ஓரளவுக்கு நம்மளுக்கு தண்ணி இருக்குதுங்க. இந்த செடி முளைச்சிக்குது வேறுங்க. இந்த செடிக்கு பக்கமாக வருங்க. நல்லா பெருசாக மழை பெஞ்சுச்சுன்னா தண்ணி ஏறுச்சுன்னா. இப்போது இந்த வருஷம் கொஞ்சம் மழை கம்மி தாங்க. இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு நம்மளுக்கு தண்ணி மோயாதுங்க கிணத்துல. அந்த மாதிரி தண்ணி ஏறிடுதுங்க. அப்படியே நம்ம மேலே போயிடலாங்க. அப்படியே கிணத்துலேருந்து மேலே வந்தாங்கன்னா அந்த சைடு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கிணத்து மேடுங்க. அந்த கிணத்து மேட்டோரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு தொட்டி தெரியுது பார்த்திங்களா. அந்த தொட்டியில் தான் போய் இருந்தால் தண்ணி ஊற்றுதுங்க இந்த கிணத்து தண்ணி. நம்ம பார்த்திங்கன்னா இங்கே கேட்டு வளர்க்குது வருங்க. ரெண்டு கேட்டு வருங்க. ஒன்று பார்த்திங்கன்னா சொட்டு நீருக்கு போகிறதுங்க. இன்னொன்று பார்த்திங்கன்னா மேலே அந்த தொட்டிக்கு போகிறதுங்க. நம்ம இப்போ தொட்டிக்கு கொஞ்சம் தண்ணி எடுத்துடலாம் அப்படின்ட்டு கேட்டு வாழை எடுத்து விட்டுக்குறேங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா கிணத்து மேடுங்க. இது பார்த்திங்கன்னா மண்ணை போகிற இங்கே தான் கொட்டி வச்சுக்கிறாங்க. இப்போ இப்போ இதில் தண்ணி ஊற்றிட்டு இருக்கிற தொட்டி பார்த்திங்கன்னா இது ஒரு சும்மா அப்படியே பார்த்திங்கன்னா மேலோட்டமாக இருக்கிற ஒரு தொட்டி தாங்க. அதாவது இந்த தொட்டியில் தண்ணி ஊற்றி தான் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற தொட்டிக்கு வந்து தண்ணி சேருங்க. அதாவது இந்த தொட்டிக்குள்ளே பார்த்திங்கன்னா கீழே பார்த்திங்கன்னா ஒரு சிமெண்ட் குழாய் பைப் போட்டுக்கிறாங்க அந்த காலத்தில். அதே பைப்பில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கீழே பார்க்குற போது நம்மளுக்கு ஒரு தடம் தெரியுதுங்களா. அந்த தடத்து வழியே நம்மளுக்கு வீட்டுக்கு போய் தண்ணி ஜாயிண்ட் ஆகுதுங்க. இந்த பைப் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம தண்ணி எடுத்துகிட்டு போய் வந்து பார்த்திங்களா அந்த தொட்டிலேருந்து வர்ற பைப் தான் பார்த்திங்கன்னா இதுங்க. அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா ஏர் பைப்புங்க. இந்த பைப் போட்டு கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு மேலே இருக்குங்க எனக்கு தெரிஞ்சு. இந்த பைப் பார்த்திங்கன்னா இன்னும் அப்படியே தான் இருக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த பைப் வழியாக தான் பார்த்திங்கன்னா இன்னும் தண்ணியும் பார்த்திங்கன்னா குடிக்கிறக்கோ மற்றதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு இருக்குதுங்க. அந்த தொட்டியில் உள்ள தண்ணி பார்த்திங்கன்னா இந்த பைப் வழியாக வந்து ஏறுவாங்க. இதே மாதிரி பைப் தான் பார்த்திங்கன்னா இந்த நிலத்து வழியாக போய் பார்த்திங்கன்னா இந்த தடத்தோரமே பார்த்திங்கன்னா அடிக்கும் தொலைக்கும் போகுதுங்க. இதே மெத்தட் பைப் தாங்க போகிறாங்க. அந்த காலத்தில் கார பைப் தாங்க, பெரிய லெவலுக்கு பிவிசி பைப்பெல்லாம் பார்த்திங்கன்னா போட்டு தண்ணி ஓட்டலிங்க. இந்த சைடு பார்த்திங்கன்னா பூரா தென்னை மரத்தை வச்சு விட்டுங்க. இந்த தடத்தோரம் பார்த்திங்கன்னா பூராமே தென்னை மரம் தாங்க. மற்ற எதுவும் பார்த்திங்கன்னா இதில் இல்லை. அதாவது இந்த காட்டில் பார்த்திங்கன்னா போன டைம் சோளம் வச்சுருந்துங்க மாட்டுக்கு. அதை பூரா பார்த்திங்கன்னா அறுத்து இப்போ மாட்டுக்கு போட்டது பார்த்திங்கன்னா காடு பூரா குறை போட்டுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீ ஓட்டித்தா வேறு ஏதாவது வெள்ளாமை பண்ணலாம் அப்படின்ட்டு ஏதாவது கத்திரிக்காய் கித்திரிக்காய் வச்சுடலாம் அப்படின்ட்டு இருக்கிறேங்க. அப்படியே நம்ம இங்கே வந்தாங்கன்னா கருப்பாயா மாடுங்க. அவருங்க இப்போ தான் தீனை போட்டு போனேங்க. தீனெல்லாம் தீனை போட்டு கம்முன்னு நின்றுட்டுக்கிறா. அப்படியே நம்ம இந்த பக்கம் திரும்பினா கருப்பாய் மாட்டினோட பிள்ளைங்க இவ வந்து வருங்க. இவ்வளோ பார்த்திங்கன்னா தீனை தின்னு ஓடுத்த நின்றுட்டுக்கிறா கம்முன்னு. அப்படியே நம்ம வீட்டுக்கு போயிடலாங்க. இதுலேருந்து நம்ம அப்படியே வீட்டுக்கு வந்தோங்கன்னா இந்த சைடு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மாடு கன்றுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தண்ணி காட்டுறதுக்கு தாளிங்க. இவ்வளோ நேரம் பார்த்திங்கன்னா மாடு கன்றுலாம் பார்த்திங்கன்னா இங்கே தான் கூட்டிகிட்டு வந்து தண்ணி காட்டுவோங்க, தவிட்ட கிவட்டை போட்டு. அதுக்கு அந்த பக்கம் பார்த்திங்கன்னா தொட்டிங்க. அதாவது நம்ம இப்போ தண்ணி எடுத்துகிட்டு போட்டு வந்தோம் பார்த்திங்களா, அந்த தண்ணி பார்த்திங்கன்னா இங்கே வந்து நம்பி அங்கே காட்டுக்கு போய் பாய்ங்க. மசால் காடு இருக்குதுங்க அந்த பக்கம். அந்த சைடு ஓரம் பார்த்திங்கன்னா மசால் காட்டில் போய் இந்த தண்ணி உரம் பார்த்திங்கன்னா காடையும் பாய்ங்க. மற்றபடிக்கு நம்ம தண்ணி குடிக்கிறோம், மற்றது வீட்டுக்கு புழங்குறதுக்கு எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த தண்ணி தாங்க. மாடு கன்றுக்கெல்லாம் தண்ணி காட்டுறதுக்கு எல்லாமே. அப்புறம் ரெண்டாவது நம்ம இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு குடிக்கிறதுக்கு மட்டும்தாங்க. சாப்பாடு செய்யறதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தண்ணிங்க. அதாவது நம்மளுக்கு இந்த தண்ணியில் சாப்பாடு ஆக்குனா நான் சாப்பாடு கொஞ்சம் பொழுது இறங்குற போது கொஞ்சம் கெட்டு போகுங்க. அதுக்கு வேண்டிய நம்ம இந்த தண்ணி பெருசாக யூஸ் பண்ண மாட்டேங்க. அப்படியே மற்றபடிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த தண்ணி யூஸ் பண்ணிவிட்டு இது பண்ணிக்கிறேங்க. இங்கேருந்து பார்த்திங்கன்னா இது வாய்க்காலுங்க. இந்த வாய்க்கால் ஓரமே பார்த்திங்கன்னா பூரா பார்த்திங்கன்னா தென்னை மரம் தான் இருக்குங்க ஓ அதிகமாக. இதில் பார்த்தோம்னா நம்மளுக்கு அன்றைக்கி தென்னம்பிள்ளைக்கு தென்னங்காய் பதியம் போட்டிருந்துங்க. அது உரம் பார்த்திங்கன்னா இதுக்கு தண்ணி வாஞ்சிட்டு இருக்குதுங்க. அப்படியே இந்த சைடு பார்த்திங்கன்னா பூரா பார்த்திங்கன்னா மசால் பில்லு தாங்க. இது சைடு ஓரமே பார்த்திங்கன்னா பாதிக்கு பாதி தென்னை மரங்க. பெருசாக அந்த வெள்ளாமையும் இருக்காது. இந்த சைடு ஓரமே தென்னை மரம் தான் இருக்குங்க வாய்க்கால் ஓரம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது உரம் மசால் பில்லு தாங்க. அவ்வளோதாங்க, நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. என்னமோ வாயில் கடிச்சிட்டு இருக்கிறான் பாருங்க ஒருத்தன். இந்த சாலை பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆடு கண்ணுக்குட்டி மற்றது எல்லாமே பார்த்திங்கன்னா இதில் கட்டி வச்சுருக்குங்க. இங்கே பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு உருப்படி ஆடுங்க. ரொம்ப இருக்கும் மொட்டையும் காலு காலாக குத்துறான். ரொம்ப முளைக்கலைங்க இந்த டைமே உனக்கு. இது பார்த்திங்கன்னா இது ரகமே அப்படி தாங்க. ஒரு ஆடுக்கு பார்த்திங்கன்னா கொம்பு முளைக்காதுங்க. அப்படியே பார்த்திங்கன்னா கடைசி வரைக்கும் மொட்டையாடாவே தான் இருக்குங்க. ரொம்ப பாருங்க, இவன் வந்து கருவைங்க. நம்ம அங்கேருந்து இங்கே வந்தாங்கன்னா நம்ம பார்த்தோம் பார்த்திங்களா கருப்பாயா மாடு. அந்த கருப்பாய மாட்டோட கன்றுக்குட்டிங்க. இது பார்த்திங்கன்னா அஞ்சு மாதத்து கன்றுக்குட்டிங்க. இது வந்து கிடாரி கன்றுக்குட்டிங்க. இதுவுமே பரவாயில்லைங்க. மூணு கன்றுக்குட்டி போட்டதுமே பார்த்திங்கன்னா இந்த மூணுமே பார்த்திங்கன்னா கிடாரி கண்ணாக போட்டிருக்குதுங்க. அப்படியே இந்த சைடு வந்தாங்கன்னா இவன் வந்து காளைங்க. இவன் பிறந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் தான் ஆச்சுங்க. பால் மட்டும் தான் குடிக்கிறாங்க, இன்னும் மேவெல்லாம் பொறுக்கிறக்க ஆரம்பிக்கல. அப்படியே பார்த்திங்கன்னா பாலை மட்டும் குடிச்சிட்டு பொழுது பால் குடிச்சிட்டு அப்படியே வந்து இங்கே கட்டி வச்சிருங்க தண்ணி கிண்ணி வச்சுட்டு. வருங்க கருவையா வீட்டிலேருந்து மறுபடியும் வந்துட்டாங்க. நான் வந்தாவே தொலைகிட்டு வந்துடுறதுங்க எங்கே இருந்தாலும். ஏண்டா சரிவா பிஸ்கெட் தரவா?
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த பதிவில் நம்ம தோட்டத்துலலாம் என்னென்ன பண்ணிகிட்டு இருக்கிறோம், என்னென்ன பண்ண போகிறோங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா போடலான்ட்டு இருக்கிறேங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேங்க.